இன்னைக்கு நம்ம 7ஆம் வகுப்பு புதிய தமிழ் புக்கில் இயல் 4ல் இருக்க விரிவானம் பார்க்க போகிறோம். இயல் 4ல் இருக்க விரிவானத்துடைய தலைப்பு என்ன அப்படின்னா பள்ளி மறுதிறப்பு. முதல்ல நம்ம நூல்வெளி பார்த்துடலாம். பள்ளி மறுதிறப்பு அப்படின்ற இந்த கதையை எழுதியவர் யார் அப்படின்னா சுப்ரபாரதிமணியன். பள்ளி மறுதிறப்பு அப்படின்ற இந்த கதையை எழுதினவர் யார் அப்படின்னா சுப்ரபாரதிமணியன். சுப்ரபாரதிமணியன் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் இந்த மாதிரியான கருத்துக்களை வலியுறுத்தி சிறுகதை, புதினம், கட்டுரை இதெல்லாத்தையும் வந்து எழுதியிருக்காரு. சுப்ரபாரதிமணியன் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் இந்த மாதிரியான கருத்துக்களை வலியுறுத்தி சிறுகதை, புதினம், கட்டுரை முதலியவற்றை வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கனவு அப்படின்ற இலக்கிய இதழை வந்து நடத்தி வருகிறார். யாருன்னா சுப்ரபாரதிமணியன். சுப்ரபாரதிமணியன் வந்து பார்த்தீங்கன்னா கனவு அப்படின்ற இலக்கிய இதழை வந்து நடத்தி வராரு. அப்புறம் பின்னல், வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்துமண், கதை சொல்லும் கலை இந்த மாதிரி பல நூல்களை வந்து எழுதியிருக்காரு சுப்ரபாரதிமணியன். நுழையும் முன் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் சில கடமைகள் வந்து இருக்கு. அது மனுஷனுடைய ஒவ்வொரு பருவத்திற்கும் ஏற்ற மாதிரி மாறுபடும் அப்படின்னு சொல்றாங்க. இளமை பருவம் வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்குரியதுன்னு சொல்றாங்க. அதனால தான் இளமையில் கல் அப்படின்னு ஔவையார் வந்து சொல்லியிருக்காரு. இளமையில கற்கும் கல்வி ஒருத்தனை வந்து சான்றோரா உருவாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த காரணத்துக்காகவும் கல்வி கற்பதை தவிர்க்க கூடாது அப்படிங்கிறத உணர்த்துற ஒரு கதையை பத்தி தான் நம்ம இங்க பார்க்க போறோம். பள்ளி மறுதிறப்புக்கு 2 நாட்கள் இருந்தன. மதிவாணனுக்கு கோடை விடுமுறை 1.5 மாதம் முடிந்து விட்டது. கோடை விடுமுறை விட்டு 1.5 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. பள்ளி திறக்கிறதுக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்கு மதிவாணனுக்கு. பேருந்து நிறுத்தம் கூட்டத்தால் நிரம்பி வழிந்ததுன்னு சொல்றாங்க. பஸ் ஸ்டாப்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கூட்டமாக இருந்துச்சு. அப்போ கவின் வந்து மதி கிட்ட கேட்குறான், மதிவாணன் கிட்ட சொல்றான், என்னடா சிந்தனை மதி அப்படின்னு கேட்குறான். மதிவாணனுடைய தோலை தோட்டப்படி கவின் வந்து கேட்குறான். சிறுவர்களால் நிரம்பி வழிஞ்சது பேருந்து நிறுத்தம். 2 நாள்ல வந்து பள்ளி திறக்க போகுது அப்படின்னா மதிவாணன். பள்ளிக்கு போகணுன்ற கவலையா அப்படின்னு கவின் வந்து கேட்குறான். கவலை இல்லடா, முடிவு பண்ணணும் அப்படின்னு மதிவாணன் வந்து சொல்றான். என்ன முடிவு, பள்ளிக்கு போறதா இல்லை பின்னலாடை நிறுவனத்துக்கு போறதான்னா அப்படின்னு கவின் வந்து கேட்குறான். நாங்கெல்லாம் பின்னலாடை நிறுவனத்துக்கு தான் அப்படின்னு நான் வந்து முடிவு பண்ணிட்டேன் அப்படின்றான் கவின். எனக்கு குழப்பம், என்னடா குழப்பம் அப்படின்னு கவின் வந்து கேட்குறான். கவின் வந்து சொல்கிறான், வார வாரம் சம்பளம், திரைப்படம் பார்க்க காசு கிடைக்குது, சாயங்காலமான பரோட்டா, இடையில போண்டா, வீட்டில் யாரும் திட்டுறதும் இல்லை, மகிழ்ச்சியாக தானே இருக்கும், இந்த மகிழ்ச்சி போதும் அப்படின்னு கவின் வந்து சொல்கிறான்.
கோடை விடுமுறை தொடங்கிய போதும் இந்த குழப்பம் வந்து பார்த்தீங்கன்னா மதிவாணனுக்கு வந்து இருந்துச்சு. 4-5 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா வீடு, அத்தை வீடு அங்கே வந்து போயிட்டு வந்தான் மதிவாணன். அதுக்கப்புறம் வீட்டில் டிவியை பார்த்துக்கிட்டு டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்புறம் நண்பன் கவின் வந்து ஒரு நாள் வந்து கூப்பிட்டான். சும்மா தானே இருக்க, வாடா பின்னலாடை நிறுவனத்துக்கு போகலாம் அப்படின்னு கவின் வந்து கூப்பிட்றான். புதிய உடைகள், எழுதுகோள், குறிப்பேடுகள் வாங்க பணம் வந்து நீ சம்பாதிச்சுக்குவ, இந்த விடுமுறையில் வீட்லேயும் வந்து சும்மா இருக்க வேண்டியதில்லை அப்படின்னு கவின் வந்து சொல்கிறான். பின்னலாடை நிறுவனத்திற்கு ஆள் வேணும் வாடா அப்படின்னு கவின் வந்து கூப்பிட்றான். சரி அப்படின்னு மதிவாணனும் வந்து பின்னலாடை நிறுவனத்தில் வேலைக்கு வந்து சேர்றான். 1.5 மாதம் வந்து ஓடிடுச்சு. பின்னலாடை நிறுவன வேலை வந்து மதிவாணனுக்கு வந்து புதுசாக இருந்தது. ஆடைகளை அடுக்கி கட்டுற வேலை தான் பின்னலாடை நிறுவனத்தில். சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா வார சம்பளம் வந்து கொடுத்துருவாங்க. 10 மணிக்கும் பிற்பகலிலும் தினமும் 10 மணிக்கும் பிற்பகலில் வந்து பார்த்தீங்கன்னா வடை, தேநீர், வடையும் டீயும் வந்து கொடுத்துருவாங்க. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டா, தோசை அப்படின்னு நல்லா ருசியாக வந்து சாப்பிட முடிஞ்சுது. அம்மா மதியோடைய சம்பள பணத்தை பத்திரமா வச்சிருப்பதா வந்து அவங்க சொன்னாங்க. செலவழிஞ்சு போயிருந்தாலும் கொடுத்துருவாங்க. பள்ளி திறக்கும்போது நல்லா செலவு செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நல்ல சம்பளமும் கிடைச்சிது. பின்னலாடைக்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா மிகுதியாக இருக்குது, அதனால் வேலைக்கு வந்து குறைவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகாரிகள் ஆய்வுக்கு வரும்போது, பின்னலாடை நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வுக்கு வரும்போது வெளியில் அனுப்பிடுவாங்க எங்களை. ஒரு வேலை அதிகாரிகளை வந்து கண்டுபிடிச்சிட்டா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா 15 வயசு அப்படின்னு சொல்ல சொன்னாங்க. பின்னலாடை நிறுவனத்திற்கு போய் கொண்டே இருந்ததுனால அவனும் குழந்தை தொழிலாளி தான். பின்னலாடை நிறுவனத்துக்கு போயிட்டு இருந்தாலும் மதியம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை தொழிலாளி தான். வாழ்க்கை முழுவதும் தொழிலாளி தான் அப்படின்றத வந்து மதிக்கு வந்து நினைவுக்கு வந்துச்சு. தொழிலாளியாக இருப்பது கேவலம் இல்லை, ஆனால் படிக்கிற வயசுல வேலை தேவையா? மருத்துவர், பொறியாளர், வெளிநாட்டு வேலை என்று அவனுக்குள்ளேயும் கனவு வந்து இருந்துச்சு. மதிக்குள்ளேயும் வந்து கனவு இருந்துச்சு. படித்தால் வேறு வேலை பார்க்கலாம், அதிகமான சம்பளமும் கிடைக்கும், படித்து விட்டு சொந்தமாக தொழிலும் செய்யலாம். அப்படி இல்லாமல் இந்த வயசுல இருந்து தொழிலாளியாகவே வாழ்க்கையை வந்து கடத்துவதா அப்படின்னு மதி வந்து யோசிச்சான். கல்வி அறிவு வந்து முதன்மையானது. ஒரு பட்டமாவது வாங்கணும். எதிரில் இருந்த விளம்பர பலகை வந்து பார்த்தீங்கன்னா மதியோட கண்ணில் வந்து பட்டுச்சு. அதில் அம்பேத்கரும் அப்துல் கலாமும் வந்து தென்பட்டாங்க. இவங்கள மாதிரி நம்மளும் உயர வேணும் அப்படின்னா படிப்பு வேணும். படிப்பு இல்லாமல் உயர முடியுமா? படிப்பு வந்து அடிப்படை தேவை அப்படின்னு நினைக்கிறான் மதி. பள்ளிக்கு போகவில்லை அப்படின்னு சொன்னாலும் அப்பா சரி அப்படின்னு சொல்லிடுவாரு. சம்பளம் வருதே அப்படிம்பாரு. இந்த குறை சம்பளத்துக்காக படிப்பை தொலைக்கிறதா? இந்த குறைந்த சம்பளத்துக்காக படிப்பை வந்து தொலைக்கிறதா?
போண்டாவும் வடையும் பரோட்டாவும் வீட்டில் வந்து கிடைக்காது. அவற்றுக்கு நம்ம அடிமையாகிறதா? தலையை உலுக்கி கொண்டான் மதிவாணன். அப்போ அது மாதிரி யோசிச்சு தலையை வந்து உலுக்கிக்கிட்டான் மதிவாணன். வரும் பேருந்துகள் வந்து கூட்டம் வந்து நிரம்பி வழிஞ்சிச்சு. பஸ்லலாம் வந்து கூட்டம் நிரம்பி வழிஞ்சிச்சு. ஒவ்வொரு நாளும் இப்படி தான் மிகுதியான கூட்டம். பேருந்தில் நுழைவது ஒரு விளையாட்டு சாதனை. பின்னலாடை நிறுவனத்திற்கு போனால் உடையெல்லாம் கசங்கி அழுக்காயிரும். இரவும் இதே நிலைமை தான். பேருந்து ஒன்று வந்தது. கூட்டம் பிதுங்கி வழிந்தது. ஏன்னா கூட்டம் ரொம்பவும் வந்து அதிகமாக இருந்தது. கவின் வந்து மதிவாணனுடைய கையை பிடிச்சி இழுத்தான். கூட்டம் தான், ஆனால் வந்து நம்ம போயிடலாம் அப்படின்னு கவின் வந்து சொல்கிறான் மதிவாணன் கையை பிடிச்சி இழுத்துட்டு. மதிவாணன் வந்து அவர் பக்கத்தில் வந்து ஒரு முதியவர் வந்து நிற்கிறத பார்த்தான். அவருடைய முகம் இடுங்கி இருந்தது. மலிக்கப்படாத முகம், சோர்வாக இருந்தார் அந்த முதியவர். இது நல்லூர் போகுமா அப்படின்னு அவர் வந்து கேட்குறாரு. மதிவாணன் வந்து நின்ற பேருந்தை வந்து பார்த்தான். முதியவரின் பார்வை அக்கம் பக்கம் இருந்த சிறுவர்கள் மீது வந்து இருந்துச்சு. என்னப்பா இது நல்லூர் போகுமா அப்படின்னு அந்த பெரியவர் வந்து கேட்குறாரு. அவர்களுள் ஒருவன் வந்து பார்த்தீங்கன்னா பேருந்தின் முகப்பை கூர்ந்து பார்த்தான். எதுவும் பேசாம புன்முறுவல் வந்தது. என்னப்பா போகுமா என்று மீண்டும் கேட்டாரு அந்த முதியவர். யாருக்கு தெரியும், எங்களுக்கு படிக்க தெரியாதே அப்படின்னு கூறியபடி ஒரு சிறுவன் வந்து முகத்தை திருப்பிக்கிட்டான். சின்ன பசங்களா இருக்கீங்க, இது கூட படிச்சு சொல்ல தெரியலையா, தெரியாதா அப்படின்னு அந்த முதியவர் வந்து கேட்குறாரு. ஒருத்தன் வெறுப்போட அவர் முன்னாடி வந்து நின்று, பெரியவரே இதை படிக்க கூட உங்களுக்கு தெரியாதா ஓ அப்படின்னு கேலியான ஓசை வந்து சிரித்தாங்க எல்லாருமே முதியவரை பார்த்து. இதை கவனிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தான் மதிவாணன். அவர் பக்கத்தில் போனான். இந்த பேருந்து நல்லூர் போகாது, நல்லூர் பேருந்து வந்தா பஸ்ஸு வந்தா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறான் அந்த முதியவர்கிட்ட மதிவாணன். சரி தம்பி அப்படின்னு சொல்கிறாரு முதியவர். அப்போ வந்து யோசிக்கிறான் மதிவாணன், முதியவருக்கு படிப்பு இல்லை, பேருந்தில் எழுதி இருக்கிறத கூட அவரால் படிக்க முடியல, இந்த வயசுலேயே வந்து அவர் அவமானப்படுறாரு. கல்வி அறிவு இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா நானும் இப்படித்தான் வாழ்க்கையை முழுவதும் வந்து அவமானப்படணும். நல்ல கல்வி அறிவு தலை நிமிர்ந்து நிற்க வைக்கும், நல்ல படிப்பு தான் சிறந்த மனிதராக்கும் அப்படின்ற எண்ணம் வந்து மதிவாணனுக்கு வருது. பேருந்துகளில் ஓசை வந்து காதை வந்து அடைச்சது. பேருந்தோடைய ஹாரன் சத்தம். விடு விடு விடுன்னு நடக்க தொடங்கினான். டேய் அப்படின்னு குரல் வந்து கவின் கிட்ட இருந்து வந்துச்சு. எங்கடா போற அப்படின்னு மதிவாணனை வந்து கூப்பிடுறான் கவின். பள்ளிக்கு, பள்ளி திறக்கிறதுக்கு இன்னும் 2 நாள் இருக்கே அப்படின்னு கவின் வந்து சொல்றான். பள்ளிக்கு போறேன்டா அப்படின்னு மதிவாணன் சொல்லிட்டு சாலையை கடந்து மதிவாணனுக்கு வந்து ஒரு பெருமூச்சு வந்துச்சு. ரெக்கைகளை கட்டிக்கிட்டு பறக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்படியே பறந்து போய் யாரும் இல்லாத பள்ளியை வேடிக்கை பார்க்க வேணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு மதிவாணனுக்கு. சாலையை கடந்தப்போ மதிவாணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருமூச்சு வந்துச்சு. ரெக்கையை கட்டிக்கிட்டு பறக்கிற மாதிரி இருந்துச்சு மதிவாணனுக்கு. இப்படியே பறந்து போய் யாருமே இல்லாத பள்ளியை வேடிக்கை பார்க்கணும் போல இருந்துச்சு மதிவாணனுக்கு.
மேலும் இந்த மாதிரி அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா முத்துக்குமார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.